Dear Stalin sir, your administration is not good. All Hindu people will be so many struggles and taking in here. In Yoga Narasimha Swami temple, thousands of people coming in Andhra Pradesh to here. But uh, no will be not taking care here. Three hours to waiting everybody, and small childhood people and old age people. Here have no ventilation and no fan, no drinking water, no any bathroom facility. Maintenance is so worst and worst.
నాకు పోయిందే దరిద్రం, నాకు ఏడుస్తానే.
எல்லாருக்கும் தமிழ்நாட்டுல இருந்துட்டா அண்ணா தம்பி தலைவாருக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து இப்போ சோளிங்கரம் தமிழ்நாட்டுல இருந்தா நம்ம த- சுவாமி டெம்பிள் Yoganand Yogananda சுவாமி யோகா நரசிம்ம சுவாமி கோ- கோயில் கிட்ட இருந்திருக்கு.
Yoga Narasimha Swami கோயிலுக்கு வந்தாரு. மூணு மணி நேரம் வந்து
கோயிலை தரிசனம் பண்றதுக்கு ஆந்திரால வந்து திருப்பதில வந்து வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி டெம்பிள் இங்க வந்து த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
சாப்பிடுறதுக்கு நிக்கிறதுக்கு இடம் சரியில்லை, ஒரு ஃபேன் இல்லை.
சின்ன சின்ன பசங்க எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்க பாருங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லையே. இந்த இவ்வளோ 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 இந்த இந்து இந்து வந்து இத்தனை பேர் உண்டியில பணம் போடுறாரு. அந்த பணம் எல்லாம் வாங்கி மெயின்டெனன்ஸ் தண்ணி குடுக்கறதுக்கு பண் பணம் இல்லையா? இந்த டெம்பிள் மெயின்டைன் யார் பண்றாரு எனக்கு தெரியாது.
முதல்ல நம்ம ஹிந்துக்காரர்கள் புத்தி நல்லா கத்துக்கணும்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல இருந்த ஹிந்து ஹிந்துல அண்ணா தம்பி அக்கா தலைவருக்கு நான் என் நான் நான் வென்றிருக்க இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் இது சரியே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி பாருங்க, கீழே மூணு மணி நேரம்ல வந்து இந்த லைன்ல நிலிந்திருக்கு. சின்ன சின்ன பசங்கெல்லாம் இருக்கு, மெயின்டெனன்ஸ் இல்ல, சின்ன சின்ன ப- குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்ல. இது கரெக்டா இல்ல. தயவு செய்து தம் தமிழ்காரு இந்த இது வந்து டெம்பிள்ல மெயின்டெனன்ஸ் மாத்தணும். ஆ உள்ள போனா ஃபேன் கூட கிடையாது. ஃபேன் இருக்கு, ஆனா சுவிட்ச் கூட போட மாட்டா. ஏன்னா இவனோட இவனோட மூலம் என்னன்னா தெளிவு, இன்னொரு வாட்டி இந்த கோயிலுக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி மெயின்டைன் பண்றாரு. ஹிந்து யாரும் டெம்பிளுக்கும் கோயிலுக்கும் வரக்கூடாது. இந்த மாதிரி பண்ணா யாரும் ஹிந்து வரமாட்டா. திருப்பி சர்ச்சுக்கோ இல்லைன்னா மசீதுக்கோ போக போறோம். அந்த இந்த மாதிரி பண்ண அது அவன ஐடியா. அம்மா எப்படி இருக்குமா? தமிழ் தானா? தமிழ் தெலுங்கா? தமிழ் யார் யாருக்குங்க? தமிழ் தமிழ்கார யாருக்கு யார் இருக்கு? தம் தமிழ் தானா? தமிழ் இல்லையா? தமிழ்கார யாருக்கு? நான் வணக்கம்ண்ணா, எப்படி இருக்குண்ணா கோயில் டெம்பிள் மே?
மரியாதை வேக்காடு, ஒரு ஃபேன் கிடையாது, தண்ணி கிடையாது சொல்லு.
ஆ அதேண்ணா. சரி, இப்படி எ- எத்தி எத்தனை நேரம் நீங்க உட்காந்துருக்கு?
நான் ரெண்டு மணி நேரம்
ரெண்டு மணி நேரம். சின்ன சின்ன கொச பசங்க இருக்கு. ஆ எப்படிம்மா, எப்படி இருக்குமா? மெயின்டெனன்ஸ் இருக்காம்மா?
வேக்காடு அப்படியே மெயின்டைன் பண்ணிப்போம்.
நீட்னஸ் இருக்கா?
ஆ ஒண்ணு
ஆ ஆ
நான் சுகர் பேஷண்ட்டு, பிபி, என்னால ஒண்ணுமே தட தடன்னு வருது சார்.
ஆ ரெண்டு மணி மூணு மணி நேரம்ல இருந்து இங்க உட்கார்ந்துருக்கேன். ரோபோ வரமாட்டா, மெயின்டைன் ரோபோ இல்ல இங்க கிடையாது.
ஒண்ணும் இல்லை
மூணு மணி நேரமா நின்னுக்கிறோம் நாங்க.
ஆ பாருங்க பாருங்க
சொல்லுங்க.
சாப்பிட்றதுக்கு போய் ஆனா மூணு ம-
அம்மா, உள்ள நீட்னஸ் இருக்கா? நல்லா இருக்கு உள்ள நீட்னஸ் இருக்க கோயில்ல?
மூணு மணி நேரமா நின்னுங்கிறோம்.
இல்ல கிளீனா இருக்கா உள்ள கோயில்ல?
தண்ணி இல்லை, ஒரு
கிளீன் இல்ல. நாங்க வந்து இவ்வளவு பணம் உண்டில போட போறோம், அந்த பணம் ஒரு நாளைக்கு எவ்வளவு வரும், என்ன பண்றாரு? குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாதா?
அதெல்லாம் நீங்க.
தண்ணி குடுக்கறதுக்கு இவனுக்கு இவன் கிட்ட பணம் இல்லையா? சரி, இந்த மாதிரி மீட்டிங் பண்றாரு. தயவு செய்து தமிழ்நாட்டுல மாதிரி தமிழ்நாட்டுல கொஞ்சம் தயவு செய்து சேஞ்ச் பண்ணணும். இந்த டெம்பிள்ல வந்து ஒரு ஒரு சிஸ்டம் சேஞ்ச் பண்ணணும்னு நான் திருப்பதில இருந்து ஆ இது ஆந்திராக்காரர் வந்திருக்கு திருப்பதி. చెప్పండి, మీరేం సమస్య?
Dear Stalin sir, your administration is not good. All Hindu people will be so many struggles and taking in here. In Yoga Narasimha Swami temple, thousands of people coming in Andhra Pradesh to here. But uh, no will be not taking care here. Three hours to waiting everybody, and small childhood people and old age people. Here no ventilation and no fan, no drinking water, no any bathroom facility. Maintenance is so worst and worst. What are you doing here? What are you doing? This is Hindustan. This is not Kazakhstan. Be careful. Andhra also the same like that, treating away the Hindu people in, in, in Andhra Pradesh. Same like that way you will be taking suffer to you.
ఇది L எல்லா பக்தர்கள் வந்து இந்த மாதிரி சரியான கோவம் வச்சுக்காராரு. தயவு செய்து தமிழ்நாட்டுல டெம்பிள் எல்லாம் காப்பாத்தணும், தயவு செய்து காப்பாத்துறேன்னு நான் நினைக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.